திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தனித்திருத்தாண்டகம். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்மொத்தோ நீ, இறைவன் நீ ஏறூந்த செல்வன் நீயே. வெம்ப வருகிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்ய வினை பகையும் பைய நையும், எம்பரிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்கெழிலன் ஞாயிறும் எளியோமல்லோம். அம்பவள செஞ்சடைமே ஆறு சூடி அனலாடி ஆண் அஞ்சும் ஆட்டுகந்த செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணர் என் சிந்தை யாரே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரோ, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரோ, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரோ, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரோ, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரோ, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரோ, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரோ, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலே. நற்பதத்தார் நற்பதமே ஞான மூர்த்தி, நலஞ்சுடரே நால்வேதத்தப்பால் நின்ற, சொற்பதத்தார் சொல்பதமும் கடந்து நின்ற, சொலற்கரிய சூழலாய் இது உன் தன்மை, நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலாவாத புலால் உடம்பே புகுந்து நின்று, கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனக மாமணி நிறத்தங்கடவுளானே. திருக்கோயில் இல்லாத திருவீலூரும் திருவெண்ணீர் அணியாத திருவீலூரும், பருக்கோடி பத்திமையார் பாடாவூரும், பாங்கினொடு பல தளிகள் இல்லா ஊரும், விருப்போடு வெண் சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர் பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திருமுருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெடவெண்ணீரு அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்தும் மானாய் மண்ணானாய் மன்னவர் கோர் அமுதமானாய் மறை நான்கும் மானாய் ஆரங்கம் மானாய் பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை என் ஆனாய் என் ஆனாய் என்னின் அல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தாவும் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டி கொண்டாய் எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய் என்னை ஆண்டு கொண்டிறங்கி என்று கொண்டாய். பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் எத்தனையும் பொறுத்தாய் அன்றே. இத்தனையும் எம் பரமோ ஐய ஐயோ எம் பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. குளம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிதுடையேன் கோலமாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடு இசைந்தீலேன் நடுவே நின்ற விலங்கல்லேன் விலங்கல்லாது ஒழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேசவல்லேன் இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழையேனே. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர்க்கு ஏகாந்த அல்லாராயில் அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய் ஆவுரித்து நின்றுழலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தார்க்கு அன்பராயில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. அங்கமெல்லாம் குறைந்தழுகும் தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தார்க்கு அன்பராயில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே, நாம் வணங்கும் கடவுளாரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.